السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. இரண்டாவது அகபா பையத் உறுதிமொழி. மதினாவாசிகள் இன்னும் சிலர் இஸ்லாத்தை ஏற்று நப்சாசலம் அவர்களிடம் மக்காவிற்கு ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்பாக பையத் செய்ய வந்ததுதான் இரண்டாவது அகபா பையத் என்று கூறப்படுகிறது. மதினாவில் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்களின் அழைப்பு பணியாலும் முஸ்லிம்களின் முயற்சியாலும் ஒவ்வொரு வீடுகளிலும் இஸ்லாம் மற்றும் அன்னலாரை பற்றிய பேச்சும் தான் எப்போதும் நடைபெறலானது. இஸ்லாமின் அருமையை உணர்ந்த மக்கள் ஈமானை ஏற்கலானார்கள். நபவி 13ஆம் ஆண்டு முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள் 70க்கும் அதிகமான முஸ்லிம்களுடன் ஹஜ் செய்வதற்காக மக்கா வந்தார்கள். இந்த குழுவில் அவுஸ் மற்றும் ஹஸ்ரஜ் கோத்திரத்தின் இணை வைப்பாளர்களும் இருந்தனர். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அவருடன் இரவு நேரத்தில் அகபா, அதாவது கணவாய் வந்து முஸ்லிம்களை சந்தித்தார்கள். அகபா என்பது அது ஒரு கணவாயுடைய பேரு. அந்த கணவாயில் அவங்க சந்தித்ததின் காரணமாக அப்படியே அந்த பேரே அந்த அகபா உடன்படிக்கை என்று வைக்கப்பட்டது. அந்த அகபாவுடைய கணவாய் வந்து முஸ்லீம்களை சந்தித்தார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் முஸ்லீம்களை நோக்கி, முஸ்லிம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமது சமுதாயத்தில் மிகவும் கௌரவமானவர். எங்கள் உயிருக்கும் மேலாக அவரை நாங்கள் பாதுகாக்கிறோம். இப்பொழுது உங்களிடம் வர விரும்புகிறார். அவரை நீங்கள் முழுமையாக பாதுகாக்க உறுதியளித்தால் நல்லது, இல்லை என்றால் தெளிவாக கூறிவிடுங்கள் என்று அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். இவங்க மக்காவாசி. அதற்கு அன்சாரிகள், அதாவது மதினாவாசிகள், தாங்கள் கூறியதை செவியேற்றோம். இப்போது அன்னலார் அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது எங்களுக்கு கூறட்டும் என்று மதினாவாசிகள் கூறினார்கள். அச்சமயம் அன்னலார் குர்ஆனை ஓதி காட்டி அவர்கள் இஸ்லாமை ஏற்றிட ஆர்வம் ஊட்டினார்கள். அதன் பிறகு அன்னலார், நீங்கள் எனது தோழர்களுக்கு தங்க இடம் தந்து அவர்களை பாதுகாத்திட வேண்டும், இன்பத்திலும் துன்பத்திலும் என்னை பின்பற்றிட வேண்டும், இதுவே எனது விருப்பம் என்றார்கள். அறிவுரை கேட்ட அன்சாரிகள் அகமகிழ்ந்து ஏற்றுக்கொண்டு அன்னலாரின் திருக்கரத்தில் பையத் செய்தார்கள். பிறகு இஸ்லாமிய பிரச்சார பணிக்காக இவர்களில் 12 நபர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள்.
இந்த நேரத்தில் இன்னொன்றுமே சொல்கிறாங்க அன்சாரிகளை பார்த்து, நீங்கள் அழைச்சிட்டு போகிற இந்த நபர் இருக்காரே, அழைச்சிட்டு போவதன் காரணமாக உங்களோட நட்போடு இருக்கக்கூடிய கோத்திரத்தார்கள் எல்லாம் உங்கள்கிட்ட சண்டை செய்வாங்க. எந்த புறத்திலிருந்து எதிரி உங்களுடைய இடத்த தாக்குவாங்கன்னே தெரியாது என்பதாகவும் கூறப்படுது. எதுவாக இருந்த போதிலும் என்ன செய்வோம், எங்களுடைய கண் இமையை போல நாங்கள் பாதுகாப்போம் என்று கூறியக்கூடிய வார்த்தையை நாம் சில இடங்களில் பார்க்கப்படுகிறது. இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். ஜாபிர் அலி அல்லா அவர்களின் மகசூல் அபிவிருத்தி. ஜாபிர் அலி அல்லா அவர்கள் தெரிவித்ததாவது, என் தந்தை அதிக கடன் வாங்கிய நிலையில் உஹது போரில் ஷஹீதாகிவிட்டார்கள். எனது தோட்டத்தின் பேரித்தம்பலங்களால் கடனை நிறைவேற்ற முடியாது. மகசூல் காலமும் வந்தது. அன்னலாரிடம் சென்று நிலைமையை எடுத்து கூறினேன். அதற்கு அன்னலார், நீங்கள் சென்று பேரித்தம் குலைகளை அறுத்து தனித்தனி குவியலாக வைத்திடுங்கள் என்றார்கள். நான் சென்று அவ்வாறே செய்தேன். பிறகு அங்கு வந்து அன்னலார் பெரிய குவியல் அருகில் சென்று அதை 3 முறை சுற்றி வந்தார்கள். பிறகு அதன் அருகில் அமர்ந்து கொண்டு கடன் கொடுத்தவர்களுக்கு பேரித்த மரத்தை கொடுங்கள் என்றார்கள். நான் பழத்தை நிறுத்து கொடுக்க ஆரம்பித்தேன். இதன் மூலம் என் தந்தைக்கு பட்ட கடன் முழுவதும் நிறைவேறிட வல்ல அல்லாஹ் அருள் புரிந்தான். ஆனால் பல குவியல்கள் அப்படியே இருந்தன என்பதாக ஜாபிர் அலி அல்லாஹ் அவர்கள் அவருடைய சம்பவத்தை விவரிக்கின்றார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகையின் முக்கியத்துவம். தொழுகையின்றி தீன் இல்லை. மனித உடலில் தொழுகை தலை எப்படி அவசியமோ அது போன்று தீனுக்கு தொழுகை அவசியம் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. சொர்க்கம் அடைந்தது துவா. சொர்க்கம் அடைந்தது என்ற துவாவை மிகுதமாக ஓதவும். வஜஅல்னி மின் வரசத்தில் ஜன்னத்தின் நயீம், இறைவா என்னை சொர்க்க அருட்கொடைகளுக்கு வாரிசாக ஆக்கிடுவாயாக. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. ஹலாலான பணத்தால் பள்ளிவாசல் கட்டுதல். ஹலாலான வருமானத்தின் மூலம் வணக்கத்திற்காக பள்ளிவாசலை கட்டுபவருக்காக அல்லாஹ் தாலா சுவனத்தில் முத்துக்களாலும் மாணிக்கத்தாலும் ஒரு வீட்டை கட்டித் தருவான். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. நல்லதும் தீயதும் சமமாக முடியாது. குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், எவர் தீமைகள் செய்கிறார்களோ அவர்களை எவர் நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்கிறார்களோ அவர்களுக்கும் சமமாக ஆகிவிடுவோம் என்று அவர்கள் எண்ணுகிறார்களாம். அவர்கள் உயிருடன் இருப்பதும் மரணம் அடைவதும் சமமே. அவர்கள் முடிவு செய்து கொண்டது மிகவும் கெட்டதாகும் என சூரா ஜாசியாவில் அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகம் தற்காலிகமானது, மறுமை நிலையானது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இவ்வுலக வாழ்க்கை அற்ப நாட்கள் தான், ஆனால் மறுமையோ அதுதான் நிலையான வீடாகும் என சூரா முஃமினிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நிரந்தரமான சொர்க்கம் மற்றும் நரகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தஆலா சுவனத்தாரை சுவனத்திலும் நரகத்தாரை நரகத்திலும் புக செய்வான். பிறகு அவர்களிடையே ஒரு அறிவிப்பாளர் கூறுவார், சுவனத்தாரே இனி உங்களுக்கு மரணம் வராது என்றும் நரகத்தாரே உங்களுக்கும் மரணம் வராது என்றும் அறிவிப்பார். நீங்கள் எங்கு உள்ளீர்களோ அங்கேயே நிரந்தரமாக இருப்பீர்கள் என இந்த செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் முஸ்லிம் ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம், பேரித்தம்பல சிகிச்சை. பிரசவத்திற்கு பிறகு பெண்களுக்கு பேரித்தம்பலத்தை உண்ண கொடுங்கள், உலர்ந்த பழமாக இருந்தாலும் சரியே. கருத்துரை: குழந்தை பிறந்ததும் பேரித்தம்பழம் சாப்பிடுவதால் பெண்களின் வயிற்றில் உள்ள கெட்ட உதிரம் வெளியேறி பலவீனம் நீங்குகிறது. பத்தாவது தலைப்பு, அண்ணலாரின் அறிவுரை. 4 விஷயங்களுக்காக பெண் மணம் முடிக்கப்படுகிறார். அவளின் செல்வத்திற்காக, அவளின் பாரம்பரியத்திற்காக, அவளின் அழகிற்காக, அவளுடைய மார்க்கத்திற்காக. ஆகவே வாலிபர்களே, மார்க்க பற்றுள்ள பெண்களை நீங்கள் மணம் செய்து வெற்றி பெறுங்கள் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்களுக்கு அறிவுரை வழங்கியதாக அவருடைய தோழர் அபு ஹுரேரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி சஹீஹ் ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹும் ரசூலும் எதை விட்டு தடுத்தார்களோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடன் வாழ்ந்து கலிமாவுடைய மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.